பெண்கள் பூரா ஓம் சக்தி என்னதான் வேணாம்ப்பா, இந்த ஓம் சக்தியை நான் சொல்லிட்டேன், அத்தை தண்டி பசு சாச்சிட்டிய, மறுபடியும் இந்த வருஷம் சொல்லி ட்ரெயினுக்கு என்ன சாச்சி விட்டு தெருவில் தெரிய போகுது. ஓம் சக்திக்கு மாலை ஓட காத்தா. ஓம் சக்தி லேஜான தெய்வம் கிடையாது, துடியான சாமி. அதை ஏன் இப்படி திமிரு கொண்டு போய் பொம்பளை தெரியுன்னு எனக்கு தெரியல. உன் குடும்பம் கஷ்டப்படுது, நாலு பேரை போல நல்லா இருக்கணும் தான் ஓம் சக்திக்கு மாலை ஓடுறேன். ஆனா மாலை ஓட்டு மேலும் மருவத்தோட ஐயா திரும்புற அப்படியே பெரிய தலைவிட்ட சொல்லுவாங்க, ஓம் சக்தி தலைவி சக்தி. உடனே அவங்க சொல்லுங்க சக்தி, நம்ம மேல்மருவத்தூர் போயிட்டு அப்படியே golden beach, okay, Anna tower, எல்லாரும் போய் அந்த பிஸ்கட்டுக்குள்ள வளையம் தூக்கி போடுவாங்கல்ல, அதை போடுவோம் சக்தி. உடனே இந்த சக்தி அதுக்கு 300 ரூபா சார்ஜ் போட்டுறேன் சக்தி. போகும்போது ஓட்டுநர்கள் கவனம் சிதறனா எந்த ஒரு பயணமும் கடைசி வரைக்கும் நிறைவாகாது. ஓட்டுநர்கள் என்பவர்கள் 18ஆம் படி கருப்பனுக்கு சமம் ஓட்டுநர்கள். ஒரு மாசமான பொம்பளை ஆஸ்பத்திரி கூட்டு போகும்போது எல்லாரும் தலையில என்ன வைப்பிய? வேப்பங்கொலை. அதே மாதிரி ஓம் சக்திக்கு போற பொம்பளை பசுக்கு முன்னாடி முட்டுக்கான வைக்க வேண்டியதானே. 450 கிலோவா கண்ணாடி ஊரான் கட்டி விட்டு அவன் இந்த டிரைவர் என்ன ஒண்ணுமே தெரியல, கிளீனர் கபக்கம்ப வச்சு தூக்குறியா, தலையை உள்ள விட்டே ஓட்டுங்கண்ணே, பட்டான்னு வேகத்தில் விட்டேன், கொலை ஊரம் மறைச்சிச்சு கொண்டு போய் சாச்சிட்டேன் கடனுக்குள்ள. அதுலயும் வந்து சாமி சாமி கூட போற ஆளுக்கு சாமி பாட்டு தானே முக்கியம். மாரியம்மா எங்கள் மாரியம்மா எங்க இந்த ஊர்ல இருந்து கிளம்புற வரைக்கும் ஒரு 5 கிலோமீட்டர் போயிடுச்சுன்னா சின்ன சின்ன முருகையா புறா. உடனே கடைசி சீட்ல இருந்து ஒரு சக்தி தலைவி சக்திக்கு ஒரு மெசேஜ் அனுப்புவாங்க, சக்தி அடுத்த டூர்ல நான் வரல. உடனே அவங்க ஏன் போவனா சக்தி, என்ன சாங் போடுறீங்க, கட்டிப்புடி கட்டிப்புடி எல்லாம் இல்லையா, நிலா காயுது போடலாம், யமுனா நதி மதினி மத்தோட மாறேன் அந்த பாட்டை போட்டு விட்டேன். மதினி நான் மத்தோட வாரேன். இந்த சத்திய போறான் பருப்பு கடைஞ்சு திங்கலாமா, அவன் எந்த கொத்தோட கொடுக்குறேன் மட்டார்னு கொடுத்து அந்த தந்தி பசச்சாச்சு வீடு சுத்திக்கிட்டு இருக்கு கிரிச்சா புடிச்சா கிரிச்சா புச்சான்னு. அதை ஒரு சக்தி வீடி எடுக்குது. இங்க பாருங்க சக்தி, எல்லாரும் பசு எப்படி கவுந்து கிடக்கு பாருங்க, மைத்த புடுங்குச்சு. கவுத்து விட வர்றியா? அந்த டிரைவரே வந்தான்டா.
கேபிஆர் டிரைவர் சார்பாக 101. ஆரம்பத்தில் 100 ரூபா கொடுத்தா வழங்குமாடா? நாமக்கல்ல இருந்து 100 ரூபா கொண்டு வந்தாரா? அவரை வண்டி ஏற்றி விடு, வீட்டுக்கு போட்டோம். விதி. ஆண்கள் பூராமே பொம்பளையாள்லாம் ஆம்பளைய பார்த்து திருந்துங்கத்தான். ஆம்பளையாள் மாலை ஓட்டுக்கு போகும்போது பார்த்துருக்கியா? எந்த சத்தமும் இருக்காது. இருமுடி கட்டி ஒரு ஆள் தலையில வைப்பாங்க. அவன் ஆனந்த கண்ணீரோட போவேன். அவன் என்ன நினைச்சு போவேன்னா, எல்லாருக்கும் நம்ம மொய் செஞ்சோம் பூரா பேர் ஆப்பிளும் பிஸ்கட்டும் கொடுத்துட்டாங்களே, வரும்போது பஞ்சாமிர்தம் எப்படி வாங்கிட்டு வர்றது? ரெண்டாவது அவனுக்கு கணேசி புயல கூட இருக்காது, அதை நினைச்சிட்டே போவேன். பின்னாடி இளவட்டம் பூரா வெற்றிவேலு முருகனுக்கு அரோகரா, வீரவேலு முருகனுக்கு அரோ. இவன் இருமுடி கட்டி போறாள் அரோகரா. ஒவ்வொரு ஆள்கிட்ட சுரண்டுவேன், பாலமுருகா புயலை பாக்கிட்டு இருந்தா கொடுப்பா, பழனி வரைக்கும் மண்டை காய் கொண்டா கொண்டா.